எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம எழிலும் சுடரும் வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அம்மா நான் மாடிக்கு வந்து போகிறோம்மா அப்படின்னு சொல்லும்போது, குடும்ப பொறுப்புங்கிறது அது எல்லாருக்கும் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து நடந்துடாதுமா. ஏன்னா அவ்வளோ கஷ்டமும் இருக்கும். நம்ம காசியம்மா சொன்ன மாதிரி தான் எந்த நேரத்தில் எந்த பிரச்சனை வேணாலும் வரலாம். நீ தான் குடும்பத்தை வந்து பத்திரமா பார்த்துக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, எழில் உன் மனைவியை வந்து கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு சொன்னோன்னே ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம எழில் அப்பன்னு பார்த்து மாடிக்கு போனதுக்கப்புறம் தன்னந்தனியாக வந்து இருக்காங்க. ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பேசுகிறாங்க எழில், நீ என் கூட சேர்ந்து வாழ்ந்துடலாம்னு நினைக்காத. காசி அம்மா சொன்னாலும் சரி யார் சொன்னாலும் சரி நான்லாம் உன்னை கிட்டக்க கூட சேர்த்துக்க மாட்டேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம எழில் வந்து செமையாக வந்து கத்துறாங்க. உடனே வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் தர்ம சங்கடத்தில் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. உடனே வந்து சோகமாக வந்து வெளியில் வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க கார்டன் ஸ்பேஸில். நம்ம அஞ்சலி பாப்பா வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. என்ன நீ சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சாரி சார் இனிமேட் நான் அம்மான்னு தானே கூப்பிடணும், எப்படி கூப்பிடலாம், சுடரம்மான்னு கூப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சுடரம்மா வாங்க சாப்பிட போகலாம். இல்லை அஞ்சலி எனக்கு பசிக்கல, எல்லாரும் சாப்பிட்டாச்சு நீ மட்டும் சாப்பிடலன்னா உனக்கு மட்டும் பசிக்கலையா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, வா சாப்பிட போகலான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள வந்து போகிறாங்க. என்னை தூக்கி மேலே உட்கார வை, டைனிங் டேபிள் உயரமாக இருக்குல்ல, நீ எதுக்கு உட்காரணும், நான் தானே உனக்கு சாப்பாடு வந்து தட்டில் போடணும் அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி பாப்பாவே வந்து தட்டில் வந்து சாப்பாடு போட்டு பசஞ்சு அப்படியே வந்து ஊட்டி விட்றாங்க. நம்ம சுடருக்கு வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இது எல்லாத்தையும் வந்து முத்துவும் அவங்க ஒய்ஃபும் வந்து பார்க்குறாங்க. பார்த்தீங்களாங்க, அஞ்சலி வந்து அம்மாவை ஏற்றுக்கிட்டா சுடரை. முன்னாடியிலேருந்து இவங்க ரெண்டு பேருக்கும் பாண்டிங் நல்லா இருக்கும் போல இருக்குது, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு. நிச்சயம் எழிலும் வந்து ஏற்றுக்கிட்டா எல்லா பிரச்சனையும் தீந்துருங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். அப்போன்னு பார்த்து சாப்பிட்டு முடிச்சாச்சு, நீ தூங்கலாம்ல, எனக்கு தூக்கம் வரல, நான் உன் கூட தான் விளாட்லான் இருக்கேன்னு சொல்லி பெட்டில் ஏறி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம குட்டி பாப்பா அஞ்சலி. அஞ்சலிமா தூங்குங்க, உங்களுக்குன்னு ஒரு ரூம் இருக்குல்ல, அதில் கவின், காவியா, அபி எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீ வேற யாரும் என்கிட்ட பேசுறதே இல்லை, ஏன்னா நான் உன் பக்கம் வந்துட்டேன், உன்னை கையை பிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்ல, அதுலேருந்து யாரும் என் கூட பேசுகிறதே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, சரி நான் இங்கேயே இருந்து தூங்கிக்கிறேன்னு சொன்னோன்னே அப்படியே அசந்து வந்து தூங்கிடுறாங்க. அப்பன்னு பார்த்து முத்துவோட மனைவி வந்து வராங்க. நீ வந்து ரொம்ப லக்கிமா, யாருக்கும் இப்படி ஒரு வரம்லாம் கிடைக்காது. நீ வந்து குழந்தை ஒன்றும் பெற்றுக்கவே இல்லை, ஆனால் உன்னோட அஞ்சலி பாப்பா இருக்கால்ல, உனக்கு பொண்ணு மாதிரி தான். அவ வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மான்னு சொல்கிறது வாய் வார்த்தையாக இல்லைம்மா, மனசு ரீதியாக தான் கூப்பிட்டுட்டு இருக்கா. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல அந்த சீன்லாம் உணர்வெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து தண்ணி வந்து வேணுங்கிறாங்க. உடனே வந்து தண்ணி வந்து இல்லை நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சுடர் மாட்டு கீழே போகிறப்ப முத்து வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கனகவல்லி அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம முத்து, எனக்குன்னு வந்து குழந்தை பிறக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனால் கடவுள் வந்து எங்களை பார்த்து வரம் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியலங்கிற மாதிரி முத்து வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு அவளோட பிறந்த நாள், பீச்சுக்கு கோயிலுக்கு எங்கேயாவது போகணும்னு நானும் ஆசைப்பட்டு போகலான்னு கூப்பிடுவேன். ஆனால் அவள் வரமாட்டா. ஏன்னா ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் வந்து எனக்கு அடுத்த வருஷமாவது குழந்தை பிறந்துடணும், குழந்தை பிறந்தோன்னே நான் வந்து கோயிலுக்கு வந்து போகிறேன், அந்த குழந்தையோட தான் நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையாக வந்து கல்யாண நாளுக்கு வெளியில் போகணும்னு சொல்லி ஆசையோடு இருக்கோம். ஆனால் அடுத்த வருஷமாவது நடக்கட்டுங்கிற மாதிரி ரொம்ப சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து எழில் வந்து கேட்குறாங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கு பின்னாடி ஒவ்வொரு பிரச்சனை வந்து இருக்குல்ல, இந்த பிரச்சனையை எப்படி தீர்த்து வைக்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி எழில் மாட்டும் குடுக்குன்னு போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வந்து பரிமாறுறாங்க. நம்ம சுடரு முதல்ல வந்தவங்களுக்கு வந்து பரிமாறுமான்னு சொன்னால் முத்துக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் வந்து சாப்பாடு போடுறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலி பாப்பாக்கு, எழிலுக்கு, கனகவல்லி அம்மாக்குன்னு எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வந்து போட்டுட்டு இருக்கிறப்ப சாப்பிட்றாங்க. போன வாட்டி இந்துமதி கையால் சாப்பாடு வந்து சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. இப்போ சுடர் கையால் சாப்பாடு வந்து சாப்பிட்றோம், இதுவும் சூப்பராகவே இருக்குது. ஏன் ஒரு படிக்கு மேலேயே இருக்குன்னு சொல்லலாம். இந்துமதி மட்டும் இப்போ இருந்திருந்தா அவங்களும் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக சுடரோட சமையலை வந்து தூளாக அசத்திட்டேன், என்னை விட தூள் பண்ணிட்டேங்கிற மாதிரி சொல்லுவாங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க முத்து. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. எழிலு, சும்மானு இருங்க, நானும் சாப்பிட்லான் தான் நினச்சேன். ஆவுனா இந்துமதியோட கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் இந்த வீட்டோட விருந்தாளி, உங்களுக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் அதுக்குன்னு இந்து விஷயத்தில் மட்டும் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, அது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்காதுன்னு சொல்லிட்டு எழில் மட்டும் சாப்பிடாம போகிறாங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளை உட்காந்து சாப்பிட்டு போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர் போனால் போயிட்டு போட்டோம் விடுங்க, நீங்கள் எல்லாமே வந்து சீக்கிரம் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் எழில் வந்து பொறுமையாக நிதானமாக தான் இருப்பாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிம்மா தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்கன்னொன்னே, அதெல்லாம் இல்லை முத்து சாப்பிடுங்க, அவனை பற்றி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து வெளியில் போகலான் இருக்காங்க. அவங்களோட மனைவியோட பிறந்த நாளில் கார்டனில் உட்காந்து பேசலான் இருக்கிறப்ப, என்ன இப்படி போகிறீங்க, உங்களை பார்க்க விஐபிலாம் வந்திருக்காங்க இந்த ஊரில், அதுவும் சென்னையில் எங்களை பார்க்க விஐபியா, யார் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது குழந்தைங்கள்லாம் வரிசையாக வந்து நிற்கிறாங்க. ஏகப்பட்ட குழந்தைங்களை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நம்ம சுடர் 10-15 பேருக்கு மேலே இருக்காங்க. அவங்க மனைவி வந்து பார்க்கலாம் தான் வந்திருக்காங்க. உங்கள் மனைவியோட பிறந்த நாளில் அதனால தான் வாழ்த்துக்கள் சொல்லலான்னு எல்லாரும் குழந்தையும் வந்து ரோஜா பூவோட வந்திருக்காங்கன்னு சொல்லி பொக்கையோட வந்து மாதம் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த அம்மா வந்து ஒவ்வொரு குழந்தைகிட்டையும் பொக்கே வாங்கும்போது பரிசாக வந்து முத்தம் வந்து கொடுக்குறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எப்படி சுடர் என் பிறந்த நாளை இப்படி வந்து கிராண்டாக வந்து செலிப்ரேட் பண்ணிட்ட? அதான் இவர் சொன்னார் கனகவல்லி பாட்டிக்கிட்ட, அதை நாங்கள் கேட்டோம். என்ன சொன்னார்னா, அடுத்த வருஷம் பிறந்த நாளுக்கு கோயிலுக்கு வந்து போகணுன்னா நீங்கள் குழந்தையோட தான் போவீங்கன்னு முத்து வந்து ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுக்கிட்டே சொன்னாங்க. அப்படி என்ன ஒரு குழந்தைங்க என்ன, அதனால தான் 10-15 குழந்தைங்கள வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு சந்தோஷம் தானே? என் பிறந்த நாளை அப்படியே அசத்திட்டம்மா. இதை என் வாழ்நாளில் மறக்கவே முடியாது. இது மாதிரி ஒரு பிறந்த நாளை நான் கொண்டாடினதே இல்லை. பிறந்த நாள்னா என்ன நினச்சிட்ட, நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோங்கிற விஷயத்த வந்து உணர்ந்து அடுத்தவங்க வந்து நமக்காக ஃபங்க்ஷன் வைக்கிறது அது ஓகே. ஆனால் என் வருத்தத்தை புரிஞ்சு என் குறைய தெரிஞ்சு நீ அதை பூர்த்தி செஞ்ச பத்தியா, இது மாதிரி ஒரு பிறந்தநாளை நான் இத்தனை நாள் வரைக்கும் செலிப்ரேட் பண்ணதே இல்லை. சுடர் ரொம்ப நன்றிம்மா. எதுக்குக்கா நன்றியெல்லாம் சொல்கிறீங்க? நான் உங்களோட தங்கச்சி, வார்த்தைக்கு வார்த்தை வந்து அப்படி தானே கூப்பிடுறீங்க. அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்காக செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லும்போது இந்துமதி வந்து யோசிக்கிறாங்க. இதுதான் என்னோட சுடர், எப்போதும் அடுத்தவங்க கஷ்டத்தை தான் கஷ்டமாக வந்து எத்தனை பேர் தான் யோசிப்பாங்கங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம இந்துமதி என்ன இவ இப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்காளே, இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தால் சரி வருமா, எழிலோட மனசில் வந்து இடம் பிடிக்காத அளவுக்கு நம்மளும் பார்த்துக்கணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, என்னங்க எழில் ஒரு பக்கம் தூங்க போகிறாங்க, சுடர் ஒரு பக்கம் தூங்க போகிறாங்க, இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து வாழ சொல்லி தான் காசியம்மா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஆனால் என்ன பண்ணுறது, இவங்க ரெண்டு பேரும் வந்து தனித்தனியாக இருந்தால் சரி வருமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அப்போன்னு பார்த்து சரி ஸ்பெஷல் பாலை வந்து ரெடி பண்ணிடுவோம், எழிலுக்கு வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லும்போது மனோகரி வந்து இது எல்லாத்தையும் கேட்டுறாங்க. நான் தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆக வேண்டியது, இருந்தாலும் அந்த பால் வந்து எழில் விட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி மனோகரி வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.